இலங்கை வரலாற்றை திசை மாற்றிக்கொண்டு இலங்கையில் பெரும் பேரழிவுகளை ஏற்படுத்திய பெரும் புயல்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இலங்கை அழகான தீவு என்றாலும் வங்களா விரிகுடா பகுதியில் பெரும் சக்தி வாய்ந்த சூறாவளிகளின் நேரடி பாதையில் அமைந்த நாடாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக 1964 தொடக்கம் 2025 வரை ஒவ்வொரு தசாப்தங்களிலும் ஒரு பெரும் புயல் நாடு முழுவதையும் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. இந்த புயல்கள் வெறும் காற்றும் மழையும் அல்ல, நமது வாழ்க்கையினை, நமது நினைவுகளை, நமது வீடுகளை அழித்த பேரிடராகும். நீங்கள் இந்த காணொளியை பார்க்கின்ற போது இலங்கையினுடைய வடக்கு, கிழக்கு மற்றும் தெற்கு என எந்த பகுதியாக இருந்தாலும் புயலின் அச்சுறுத்தலில் இருந்து பாதுகாப்பானது இல்லை என்பதனை உணர்வீர்கள். அப்படியானால் இலங்கையை தாக்கிய அந்த சக்தி வாய்ந்த புயல்கள் எவை? அவற்றினால் ஏற்பட்ட உண்மையான அழிவுகள் என்ன? மக்களுடைய வாழ்க்கை எவ்வாறு தாறுமாறானது? அனைத்தையும் விரிவாகவும் உண்மை தன்மையுடனும் எனது பார்வையில் உங்களுடன் நான். வணக்கம், நான் தனுராஜ். புயல்கள் எப்படி உருவாகுகின்றன? புயல் என்பது சும்மா காற்றும் மழையும் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய சக்தியின் செயற்கை. வங்களா விரிகுடாவில் கடல் வெப்பம் அதிகரிக்கும் போது காற்றழுத்தம் திடீரென குறைகின்றது. அதிலிருந்து உருவாகுவது தாழ்மண்டல அழுத்தம். அதைத் தொடர்ந்து தீவிர தாழ்மண்டல அழுத்தம் இறுதியில் புயலாகின்றது. அப்படியானால் இந்த புயல்கள் ஏன் இலங்கையை தாக்குகின்றன? வங்களா விரிகுடா உலகின் மிக அதிக புயல்கள் உருவாகும் பகுதிகளில் ஒன்றாகும். இது புயல் தொழிற்சாலை என்று கூட வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஏன் இங்கு புயல்கள் அதிகம் என்றால், காற்றழுத்தம் திடீரென குறைதல், கடலின் வெப்பநிலை அதிகரித்தல், இந்திய பெருங்கடலின் காற்றின் திசை மாற்றம், அக்டோபர் டிசம்பர் பருவத்தில் வலுவான வடகிழக்கு காற்று, இதன் காரணமாக உருவாகுகின்ற சூறாவளிகள் இலங்கையின் வடக்கையும் கிழக்கையும் நேரடியாக பாதிக்கின்றது. மேலும் இலங்கை ஒரு சிறிய தீவு என்பதால் புவியின் மையப்பகுதி தூரத்தில் இருந்தாலும் அதன் காற்றும் மழையும் நாட்டை முழுவதையும் தாக்கிவிடுகிறது. இலங்கை வரலாற்றில் மிக கொடூரமான புயல் என்று சொல்லப்படுவது 1964ஆம் ஆண்டு ஏற்பட்ட ராமேஸ்வரம் திருகோணமலை புயல். இந்த புயல் இரவில் கரையை அடைந்தது. இருள், புயல், காற்றின் குரல், மக்கள் எங்கும் தப்பிக்க முடியாத நிலை. இதில் மிகப்பெரிய துயரம் என்ன தெரியுமா? பாகிடா எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்து. ரயில் கடற்கரை அருகே பயணித்துக் கொண்டிருந்த போது அலை உயரம் 20 தொடக்கம் 25 அடி வரை உயர்ந்தது. முழு ரயிலையும் கடலுக்குள் அடித்து எறிந்தது. ஒரு ரயிலில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த புயலின் மொத்த உயிரிழப்புகள் 1000 தொடக்கம் 1800 என பதிவுகள் கூறுகின்றது.
திருகோணமலை, கன்னியா, கந்தளாய், முள்ளியவை என அனைத்து பிரதேசங்களும் இந்த புயலினால் பாதிக்கப்பட்டது. இந்த புயலில் வீடுகள் ஆயிரக்கணக்கில் காற்றில் பறந்தன. மீன்பிடி படகுகள் சிதைந்தன. பயிர்கள், சாலைகள், பாலங்கள் அனைத்தும் சிதைந்தன. இது இலங்கை வரலாற்றில் என்றும் மறக்க முடியாத ஒரு பேரழிவாகும். அடுத்து இலங்கையில் 1978ஆம் ஆண்டு நவம்பரில் ஏற்பட்ட புயல். இந்த புயல் இலங்கையின் வடக்கு கிழக்கு என பல்வேறு பகுதிகளை பாதித்திருந்தது. இதுவும் ஒரு மறக்க முடியாத பேரழிவாகும். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் என அனைத்து பிரதேசங்களும் இந்த புயலினால் முரட்டுத்தனமாக தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருந்தது. இந்த புயலினால் 9 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டார்கள் என்றும் 700 தொடக்கம் 800 வரையிலான உயிரிழப்புகள் ஏற்பட்டது என்றும் ஆயிரக்கணக்கான வீடுகள் புயலில் அடித்துச் செல்லப்பட்டது என்றும் தரவுகள் கூறுகின்றது. இந்த புயல் ஏற்பட்ட போது வடக்கில் மின்சாரம் இல்லை, தொடர்பு வசதிகள் இல்லை, உணவு இல்லை, தண்ணீர் இல்லை. மக்கள் வாரக்கணக்கில் தங்குமிடங்களில் வாழ வேண்டி ஏற்பட்டது. இது வடக்கின் வரலாற்றில் மிக மோசமான புயல்களில் ஒன்று என வரலாறு கூறுகின்றது. அடுத்து 1992 கிழக்கில் ஏற்பட்ட பெரும்புயல். இந்த புயல் கிழக்கில் பல்வேறு மாவட்டங்களை பாதித்திருந்தது. குறிப்பாக திருகோணமலை, பத்தலக்கண்டு, மட்டக்களப்பு என முழுவதும் கடலலை 2 தொடக்கம் 3 கிலோமீட்டர் உள்ளே நுழையும் அளவு காற்று மழை என 250 உயிரிழப்புகள், 1 லட்சம் மக்கள் இந்த புயலினால் பாதிக்கப்பட்டிருந்தனர். மற்றும் விவசாய நிலங்கள் முழுவதும் அழிந்தன. அரிசி உற்பத்தியில் நாடே தட்டுப்பாட்டை சந்தித்தது. பல மீனவர்கள் பல நாட்கள் கடலுக்கு செல்ல முடியாத நிலை என இந்த புயல் பெரும் தாக்கத்தை கிழக்கில் ஏற்படுத்தியிருந்தது. அடுத்து 2000 ஆண்டு வடக்கு கிழக்கில் ஏற்பட்ட வெள்ள பேரழிவு. இந்த புயல் நேரடியாக கரையெட்டவில்லை. ஆனால் அது ஏற்படுத்திய மழை வடகிழக்கை பூமி சொர்க்கம் அல்ல, வெள்ள நரகமாக மாற்றியது. 50,000த்திற்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்தனர். அந்த நேரத்தில் மக்கள் ஏற்கனவே போரின் நடுவில் இருந்ததனால் உதவி கிடைக்க கடினமான சூழ்நிலை. இதன் காரணமாக மக்கள் பெரும் அல்லோலப்பட்டு கொண்டிருந்தனர். இந்த புயலும் வடகிழக்கில் பெரும் பேரழிவை ஏற்படுத்தியிருந்தது. ஒரு புறம் போர் கால சூழ்நிலை, இன்னொரு புறம் வெள்ள பேரழிவு என மக்கள் அங்கும் இங்குமாக அல்லாடி கொண்டிருந்த ஒரு காலப்பகுதியில் ஏற்பட்ட புயல்தான் இந்த வடகிழக்கு வெள்ள பேரழிவு. அடுத்து 2011, 2013 ஏற்பட்ட யாழ் அல்லது தேன் புயல். இந்த புயல்கள் நேரடியாக கரையை தாக்கவில்லை. ஆனால் அதன் பின் விளைவுகள் இலங்கையில் பெரிய தாக்கம் ஏற்படுத்தின.
கனமழை, நிலச்சரிவு கிழக்கு மற்றும் வடக்கு மாவட்டங்களில் பெரிதும் பாதிக்கப்பட்டன. பயிர்கள் அழிந்தன. ஆயிரக்கணக்கில் மக்கள் தங்குமிடங்களுக்கு மாற்றப்பட்டனர். அடுத்து 2014ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஹிட்கிட் புயல். இந்த புயல் இந்தியாவின் கரையை அடைந்தபோது, அதன் டெய்ஸ் போர்ஸ் இலங்கைக்கு வந்தபோது கடல் அலைகள் 10 அடி வரை உயர்ந்தன. மீன்பிடி படகுகள் பல கடல்களில் சிக்கி மறைந்தன. கிழக்கு கடற்கரை முழுவதும் சேதம் ஏற்படுத்தியது. அடுத்து ஏற்பட்ட புயல்தான் 2016ஆம் ஆண்டு ரோ ஆணு புயல். இலங்கையின் சமீபத்திய வரலாற்றில் மிகப்பெரிய வெள்ளத்தையும் மண் சரிவையும் ஏற்படுத்திய புயல் இந்த புயல். கொழும்பில் பள்ளிகள் மூடப்பட்டன. களுத்துறையில் சாலைகள் நீரில் மிதந்தன. ரத்தினபுரத்தில் ஆறுகள் கரை புரண்டன. எல்லாவற்றையும் விட மக்கள் மறக்க முடியாத நிகழ்வு என்றால் அரநாயக்க மண் சரிவு. முழு கிராமமுமே நிலத்தில் புதைந்து போனது. ஒளியில்லாமல் சத்தமில்லாமல் நொடிகளில் கிராமம் மறைந்தது. 80க்கு மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கான வீடுகள் அழிந்தன. இதனை அடுத்து 2020ஆம் ஆண்டு புரேவி புயல் ஏற்படுகிறது. 2020ஆம் ஆண்டு டிசம்பரில் இந்த புரேவி புயல் நாடு முழுவதையும் உலுக்கியது. இது நேரடியாக இலங்கைக்கு கரைக்கு வந்த புயல்களில் இதுவும் ஒன்று. இது யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார் என அனைத்து பிரதேசங்களையும் இந்த புயல் தாக்கியது. இந்த புயல் ஏற்பட்ட போது மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டது. வீடுகள், குடிசைகள் நொறுங்கின. ஆயிரக்கணக்கானோர் முகாம்களுக்கு மாற்றப்பட்டனர். இதனை அடுத்து இலங்கையில் 2023, 2024 தாழ்மண்டல அழுத்தங்கள். இலங்கை சமீபத்தில் புயல் தாக்கம் அல்லாமல் தாழ்மண்டல அழுத்தங்களால் பெரும் சேதம் அனுபவித்துள்ளது. இந்த தாழ்மண்டலங்கள் புயல்களாக மாற்றாவிட்டாலும் அவற்றின் மழை மற்றும் காற்று வெள்ளத்தையும் நிலச்சரிவையும் ஏற்படுத்தின. இதனை அடுத்து இலங்கையில் 2025 டிட்வா புயல் ஏற்பட்டது. இந்த டிட்வா புயல் காரணமாக இலங்கை வடக்கு மற்றும் மத்திய பகுதியில் கனமழை பெய்தது. ஆறுகள் மற்றும் நதிப்பரப்புகள் வெள்ளத்தில் மூழ்கின. புறநகர் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் வீடுகள், கோயில்கள் மற்றும் பள்ளிகள் பாதிக்கப்பட்டன. தென்மேற்கு பகுதிகளில் மலைபிடி நிலப்பரப்புகள் மண் சரிவு காரணமாக வீடுகள் அழிக்கப்பட்டன. பல கிராமங்கள் நிலச்சரிவால் தொடர்பு துண்டிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான வீடுகள் பாதிக்கப்பட்டது. சில வீடுகள் முற்றிலும் அழிக்கப்பட்டன. விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி பயிர்கள் சேதமடைந்தன. பொது சொத்துக்கள் மற்றும் வணிக வளங்கள் பெரும் நஷ்டமடைந்தன. உயிரிழப்புகள் 350 தொடக்கம் 400 என அறிக்கைகள் கூறினாலும் நாளுக்கு நாள் அந்த அறிக்கையில் மாறுபட்டு கொண்டு வருகின்றது.
காணாமல் போனவர்கள் 350 தொடக்கம் 370 பேர் என பல ஆய்வுகள் கூறுகின்றது. மக்கள் அவசர அவசரமாக பாதுகாப்பு முகாம்களில் இடம்பெயர்ந்தனர். இராணுவ மற்றும் காவல் படைகள் விமானங்களில் மக்கள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். அரசு மற்றும் சமூக அமைப்புகள் அவசர உணவு, தண்ணீர், மருத்துவ உதவி வழங்கினர். வீடுகள், சாலை, பாலங்கள் சேதம், விவசாய உற்பத்தி பெரும் நஷ்டம். புயல் காரணமாக உள்ளூர் வர்த்தகம் பாதிக்கப்பட்டது. டிட்வா புயல் இலங்கை வடக்கு மற்றும் மத்திய பகுதிக்கு பெரும் சேதம் செய்தது. மீட்பு பணிகள், அவசர உதவி மற்றும் புனரமைப்பு பணிகள் அவசரமாக நடைபெற்று வந்தது. இந்த புயல் 2025ஆம் ஆண்டு பெரும் பேரழிவை ஏற்படுத்திய புயலாக வரலாற்றில் பதிவாகி இருக்கின்றது. எனவே இலங்கை 1964 தொடக்கம் 2025 வரை பெரும் புயல்களை சந்தித்திருக்கின்றது. இந்த புயல்கள் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லுகின்றது. பூமியை மாற்ற முடியாது, ஆனால் பேரிடர்களை எதிர்கொள்ளும் தயாரிப்பை மாற்ற முடியும். எனவே அரசாங்கம், பொதுமக்கள் இவ்வாறான காலங்களில் முன் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு நாட்டு மக்களையும் மக்கள் தங்களையும் பாதுகாத்துக் கொள்வதுதான் சிறந்ததாக காணப்படும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் பண்ணுங்கள், அதே போல ஷேர் பண்ணுங்க, அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.